Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு ரெண்டுமே கவர் ஆகக்கூடியதுங்க. நம்ம தெளிவாக ஒன் பை ஒன்னாக காட்டுறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேஜுக்கு நேற்று ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பார்த்துங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கட் ரோடுங்க. கம்ப்ளீட்டாக கம்பி வேலி, ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் அப்படியே மெயின் ரோடை காட்டுறோம் பாருங்க. அந்த வண்டி போயிட்டு இருக்கு பாருங்க, அதான் மெயின் ரோடு. நல்ல ஒரு கார்னரான சைட்டுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி பாசனம் இருக்குது. இலவச மின்சாரம் ஃப்ரீ இபி 10 HP வந்துடுது. அது போக வந்து நல்ல ஒரு போர் வந்து ஒரு 900 அடி ஓட்டி வச்சுக்கிறாங்க. அதுலேயும் நல்ல ஒரு அருமையான தண்ணி சோர்ஸுங்க. நிற்காம தண்ணி வந்து ஒரு 2 இன்ச்சு தண்ணி நிற்காம விழுந்துட்டு இருக்கு. இந்த இது வந்து மெயின் ரோடுங்க. பஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த இடத்துல நின்று ஏறிக்கலாம். இது பஸ் ஸ்டாப்புங்க. ரொம்ப நியர்பைலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்பாக இருக்குதுங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக தான் வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு கார்னரான பூமி. உங்களுக்கு இந்த ஏரியா மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ப்ரைஸாக ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. 55 ரூபாய்க்குலாம் இந்த பூமி கிடைக்காதுங்க. கண்டிப்பாக தேவைப்படும் பட்சத்தில் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேஜுக்கு ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.